அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஐரோப்பா வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றதாக கருதுகிறாங்க. ஒட்டுமொத்த டீமும் அங்கே போயிட்டு ட்ரம்ப் அவர்களை கேட்டு சாதித்த மாதிரி இலையை வெட்டுங்களே, கேட்க கொண்டாடுங்களே அப்படின்ற அளவுக்கு ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க. நிஜமாவே ஐரோப்பா வந்து வென்றிருக்காங்களா? இதே சமயத்தில் இந்தியாவுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்ல வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. என்னவென்றால் சீனாவுடன் ஏற்பட்ட ஒப்பந்தம் கூட சீனா கிட்ட மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேச்சுவார்த்தை வாங் ஹீ அவர்கள் இங்கே வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்றைக்கி மோடி அவர்களை வந்து சந்திச்சிருக்காங்க. அதை தாண்டி ரொம்ப நாளைக்கு அப்புறம் காசாவுக்குள்ளார ஒரு அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஹமாஸ் தரப்பில் நாங்கள் ஒத்துக்கிறோம், குறிப்பாக எகிப்தும் அங்கே கத்தாரும் சொன்ன ப்ரொஃபோசல் வந்து நாங்களுக்கு ஓகே பார்த்துனது, அதனால் நாங்கள் அமைதி ஒப்பந்தத்துக்கு தயார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இஸ்ரேல் ஏற்றுக்கிறாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் ஈரானுடைய தகவல்களும் ஒரு சில தகவல்களும் பார்த்துடலாம். சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கும். நம்ம தயாரா நீங்கள்? சரி வாங்க வீடியோவில் பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வெளியே கொடுக்கலாம். இந்த வேர்ல்டுலேயே ஒரு ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி எது அப்படின்னா பின்லாந்துங்க. போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த சந்தோஷமான நாட்டுக்கு என்னப்பா பிரச்சனை, ரொம்ப ஒரு மக்கள் சந்தோஷமாக இருக்காங்கன்னா, இங்கே நம்ம தற்கொலைகள் அது மாதிரியான விஷயங்கள்லாம் என்னென்னா, படிக்கிற பையன் நீட் எக்ஸாம், மற்ற எக்ஸாம், 10th exam எழுத முடியல, 12th exam எழுத முடியல, இல்லை மற்ற மாதிரியான குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரியான விவகாரங்களில் பார்த்துருக்கோம் நம்ம. ஆனால் பின்லாந்தில் முதல் முறையாக ஒரு எம்பி, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ப்ரெசன்ட் எம்பி, அவர் பேர் வந்து எமிலி பெல்டோனியன். எமிலி பெல்டோனியன் பார்லிமெண்ட் பில்டிங்கில் வந்து சூசைட் பண்ணியிருக்கிறார். ஹெல்சிங்கியில் வந்து சூசைட் பண்ணியிருக்கிறார். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு எம்பி பொசிஷனில் இருந்து சூசைட் பண்ணது வேர்ல்டு லெவலில் தான் நான் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். நான் என்ன வேதனையோ சோதனையோ, எவ்வளோ ஒரு சந்தோஷமான நாட்டுக்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா? அதை நினச்சி தான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கிறது. சரி, அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே ஐரோப்பா தரப்பில் கேக் வெட்டி கொண்டாடாத குறையா, இலையை கொளுத்துங்களே, பட்டாசை கொளுத்துங்களே, கேக்கை ஊட்டுங்களே, வாங்களே அப்படின்னு பயங்கர ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு ஒற்றை புகைப்படத்தில் ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் சரி உக்ரைனையும் சரி ஆஃப் பண்ணியிருக்காங்க வெள்ளை மாளிகை. அது பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படி ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட புகைப்படம் அப்படின்னா, இந்த புகைப்படத்தை உங்களுக்கு அடுத்தடுத்து காட்டுறேன் நான். இன்றைக்கி ஓவல் ஆஃபீஸிலிருந்து, அதாவது வெள்ளை மாளிகையிலிருந்து ஃபீஸ் த்ரோ ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புகைப்படத்தை மட்டும்தான் அவங்க மேக்ஸிமம் பகிர்ந்திருந்தாங்க. அவர் மாஸ்டர் மாதிரி அந்த பக்கம் நல்லா ஜம் ஜம்னு சேரை போட்டு, இந்த பக்கம் ஸ்டூடெண்ட் மாதிரி ஐரோப்பாவுடைய தலைவர்லாம் வந்து பம்பிட்டு உக்காண்டிருக்கிற இந்த ஒரு புகைப்படத்தை ரொம்ப தெளிவாக கிளியராக போட்டிருந்தாங்க அமெரிக்கா தரப்பில். சரி, இதில் என்னப்பா ஒரு விஷயம், இது ஒரு பெருசாக இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஜெலன்ஸ்கி தனது எக்ஸலத்தில் பகிர்ந்த புகைப்படங்களில் எந்த மாதிரியான புகைப்படங்கள் இல்லை.
ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் தனிப்பட்ட முறையில் தனது எக்ஸலத்தில் நாங்கள் போனோம், வெற்றி பெற்றுட்டோம், வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு போயிட்டு அவங்க அவங்க வீட்டில் கேக் ஊட்ட போகிறாங்க. இப்போ அந்த மாதிரியான ஃபோட்டோவில் பார்த்தோன்னா இந்த ஃபோட்டோ எதுவுமே கிடையாது. சரி, அமெரிக்கா என்ன மாதிரியான மனநிலையில் சொல்கிறாங்க அப்படின்னா, வந்தாங்க, மாஸ்டர் கிட்ட கிளாஸ் எடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டாங்க, என்றைக்குமே நீங்கள் அப்படிதான்ற மாதிரி உணர்த்த வராங்க வெள்ளை மாளிகை தரப்புல இருந்து. அப்படிதான் என்னால் பார்க்க முடியுது. ஆனால் அவர் பேசும்போது ஒவ்வொருத்தரையும் the great leader, world great leader அப்படின்லாம் வந்து சொன்னார். உங்களுக்கு நான் இன்னொரு விஷயத்தை கூட நான் விளக்க விரும்புகிறேன். அதே இதற்கு முன்பு ஐரோப்பாவுடைய தலைவர்கள்லாம் எவ்வளோ கெத்தாக இருந்தாங்கன்றதுக்கான புகைப்படத்தை கூட ஷேர் பண்ணாங்க. ரொம்ப உரிமையாக முன்னாடி கையை ஊனி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்தாக இருந்தாங்க இதுக்கு முன்னாடி ஐரோப்பா தலைவர்கள்லாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஐரோப்பா தலைவர்கள்லாம் உக்ரைனை காப்பாற்றணுன்ற பேரில் அமெரிக்கா காலடியில் இருக்கிறாங்கன்றதுக்கான விமர்சனங்கள் பெரிய அளவுக்கு முன்வைக்கப்படுகிறது. உக்ரைனுக்காக தன தன்மானத்தையும் எல்லாத்தையும் இழந்துட்டாங்கன்றாங்க. இன்னைக்கு எலான் மஸ்க் கூட என்ன சொன்னார்னா, ஐரோப்பா ஆல்மோஸ்ட் டைன்ட்டார். இன்னைக்கு நடந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் அவங்களுடைய சுயத்தை எல்லாத்தையுமே இழந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. சரி, அது விமர்சன ரீதியாக நார்மலாகவே எதிர்கட்சிகள் எதிர்க்க தான் செய்வாங்க. எதிர்கட்சிகள்னா அரசியல் செய்யாமல் அவியலா செய்வாங்க அப்படின்னு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதனால அது அவங்கவுங்க பார்வை கிட்டலாம் இல்லையா? எது செஞ்சாலும் நொட்டமாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழியில். அதனால அது நோட்டா ஏதோ ஒன்று அவங்கவுங்க பாடு அவங்க இல்லை நல்லதாக இருக்கட்டும். ஆனால் ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ்தலத்தில் பகிரும்போது என்ன சொன்னார்னா, மாபெரும் வெற்றி, அமைதியை நோக்கி அமைதி பயணத்தில் இன்றைய பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது, எங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டியை வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் பேசணும், இது தொடர்ந்து எங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து எல்லாமே அதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதனால் உக்ரைன் ஃபீல் ஸ்ட்ரென்த்து, எங்கள் நட்பு நாடுகளோடையும் எங்கள் பார்ட்னரோடும் இணைந்து நாங்கள் நட்பில் பெரிய அளவு ஸ்ட்ரென்த் ஆகிறோம்னு ஃபீல் பண்ணுறேன்றாரு. பாட்டியும் பேரனும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எமானுவேல் மேக்ரன் அவர்கள் வந்து எங்களுடைய பார்ட்னர் மூலிமா நாங்கள் பெரிய அளவுக்கு அமைதி ஏற்படுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியிருக்கோம். தொடர்ந்து எங்களுடைய எஃபெக்ட் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசிட்டு நாங்கள் அமைதி ஏற்படுத்துறதும் ஸ்ட்ரென்த் பண்ணுவதற்கும் நாங்கள் பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவர் ஃப்ரைட் ரைஸ், ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு நாங்கள் புடின்கிட்டே கால் பண்ணார். கால் பண்ணதில் அவர் ஆல்மோஸ்ட் ஓகே சொல்லிட்டாரு, அடுத்த மீட்டிங்காக நாங்கள் காத்துட்ருக்கோம், இது ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் தெரியுது அப்படின்றாங்க. ஆனால் ஃபாக்ஸ் நியூஸுக்கு ஒரு சந்தேகம், எனக்குமே அந்த சந்தேகம் இருந்தது. ஏன்னா காலை பதிவில் நான் உங்ககிட்ட ஐரோப்பாவுடைய தலைவர்கள்கிட்ட முன்னாடி தான் ஃபோன் பேசினார்னு உங்ககிட்ட சொன்னேன் ஆர்கே சேனலில். ஆனால் புகைப்படங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஐரோப்பா தலைவர்கள் கண்ணுக்கு தெரியல. மார்க்கோ ரூபியோ இருந்தார், விக்ஸாப் இருந்தார், இன்னும் 2-3 தலைவர்கள்லாம் இருந்தார். ஐரோப்பா தலைவர்கள் பெருசாக கண்ணுக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் ஃபாக்ஸ் நியூஸ் வந்து இந்த சந்தேகத்தை கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்த சந்தேகம் அவங்களுக்கும் வந்திருக்கு. ஏன்னா ஜெர்மனியினுடைய தலைவர் அது ஃப்ரைட் ரைஸ் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை எங்கள் முன்னாடி தான் பேசினார்ன்ற மாதிரிலாம் எக்ஸலத்தில் வந்து போட்டிருந்தாரு. இது வந்து உண்மையா அப்படின்னும் போது ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் புடின் கிட்ட வந்து அவங்க முன்னாடி பேசினா அது புடினை வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ண மாதிரி, நாங்கள் எங்கள் நபராக பேசிக்கிட்டு அவங்க முன்னாலாம் நான் பேசலையே அப்படின்னாரு. பொடேர்னு ஒரு குண்டை போட்டுட்டாரு. சரி, இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்ட உடனே மறுபடியும் பாட்டியோட பேரன் ஓடி வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆக்சுவலாக நாங்கள் அமைதியை விரும்புகிறோம், ஆனால் புடின் அவர்கள் வந்து அமைதியை விரும்புகிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க, அந்த இடத்துல மைக் ஆஃப் பண்ணாத இருக்கிறனால மேக்சிமம் என்னுடைய சாய்ஸ் வந்து கொடுத்துட்டாரு புட்டின் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொன்னாராம். யார்? ட்ரம்ப் அவர்கள். அதனால தான் அவர் திருப்பி திருப்பி ரஷ்யாவை பெரிய அளவுக்கு வந்து ப்ரைஸ் பண்ணாருன்ற ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபாக்ஸ் நியூஸ் சேனல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நார்மலாக அவங்க எதிராக தான் பேசுவாங்க, இருந்தாலும் அங்கே நடக்கிற நிகழ்வுகள் உட்காந்து பேசும்போது ரஷ்யா வந்து மிலிட்ரியில் ரொம்ப ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரி, பிக் நேஷன், மற்ற நாடுகளை விட 10 டைம் வந்து பிக்கர் சைஸு. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சீக்கிரம் டிஃபீட்லாம் பண்ணிவிட்டு உக்ரைனால் ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க மண்டைக்குள்ளே ஏறுற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார். ஒன்று. இரண்டாவது விஷயத்தில் என்னென்னா, உக்ரைனுடைய செக்யூரிட்டி கேரண்டிக்காக அமெரிக்கானுடைய படை வீரர்கள் அங்கே போயிட்டு எல்லை பகுதியில் நின்று அங்கே பாதுகாக்கிற விஷயங்கள், பேசுகிற அந்த தடுக்கிற விஷயங்கள்லாம் கிடையாது. நீங்கள் 3 நாடுகள் முடிவு பண்ணிக்கோங்க, நேட்டோ படைகள் கூட கிடையாது. பிரான்ஸு, ஜெர்மனி, யூகே. நீங்கள் தான் தயாராக இருக்கீங்களே, உங்கள் படை வீரர்கள்லாம் நிறைய பேர் எக்ஸஸாலாம் இருக்காங்க. நீங்கள் போயிட்டு அங்கே எல்லை பகுதியில் பாதுகாக்கிறன்னா பாதுகாத்துக்கோங்க. இதையும் ஏன் சொல்கிறாருன்னா, மார்க்கோ ரூபியோ அவர்கள் இன்றைக்கி வந்து தெளிவுபடுத்துகிறார். அன்னைக்கு பேசணுதும் சரி, இப்போ புடின் அவர்கள் பேசணுதும் சரி, அவர் நேட்டோனுடைய படைகள் உக்ரைனுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்றதில் ரஷ்யா தரப்பில் உறுதியாக இருக்காங்க. அப்படி இருந்தாங்கன்னா அது ரொம்ப டேஞ்சர் ஆகிடும், அது அமைதிக்கு வழிவகுக்காது. அப்போ என்னதான் சார் சொல்யூஷன் அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் வேணால் நாங்கள் தாக்கனா ஆர்டிகல் 5 வேணால் பயன்படுத்திக்கோங்க. நாங்கள் உக்ரைன் மீது உங்கள் படைகள்லாம் இல்லாதப்ப தாக்கல் நடத்தினா நீங்கள் எங்கள் நாடு மீது தாக்கல் நடத்துகிற மாதிரி வேணால் பிரத்யேக உரிமை கொடுத்துடுங்க, ஆனால் நேட்டோனுடைய படைகளையோ மற்றது யாரையும் உள்ளே விட்டுறாதீங்கன்றாங்க. சரி, இதில் எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்போ பிரான்ஸு, யூகே, ஜெர்மனி இவங்க படை வீரர்கள்லாம் அந்த உக்ரைனை பாதுகாப்பதற்காக, அந்த எல்லை பகுதியை பாதுகாப்பதற்காக போய் நிறுத்திட்டு தான் மற்ற வேலை பார்ப்பாங்க. இல்லைன்னா அவங்க போகவே மாட்டாங்க. இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வரலாற்றில் உங்கள் புத்தகத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது ஒருபொழுதும் நடக்கவே நடக்காது. இங்கே யூகேல இருக்கக்கூடிய வீரர்கள் பற்றாக்குறை, இவங்க நாட்டை காப்பாற்றுறதே பெரிய விஷயம். இன்னைக்கு காலைல ஜெர்மனி சொல்லிட்டாரு, எங்கள் வீரர்கள்லாம் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, லிதுவேனியா பிரச்சனையே பெருசாக இருக்குது, அங்கேயும் இங்கேயும் நாங்கள் இங்கே வீரர்கள் நிறுத்துறதுக்கே பெருசாக பெரும்பாடாக இருக்குது, நாங்கள் தனிப்பட்ட முறையில் நேட்டோ இல்லாமல் அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்ட்டார். இப்போ ஒன்றே ஒன்று பிரான்ஸ் மட்டும்தான். பிரான்ஸ் நார்மலாக மற்ற நாடுகளோட வீர வசனம் தான் பேசுவார். அவர் இது வரைக்கும் எனக்கு பெருசாக உதவி செஞ்ச மாதிரி தெரியல. இவங்க எல்லாம் அந்த முன்களத்தில் நம்ம பேர் வரணும், உக்ரைனை பாதுகாக்கிறன்ற ஒரு சரித்திர பதிவேறில் இருக்கணும், அப்புறம் ஜெலன்ஸ்கி கூட போயிட்டு நம்ம நிற்கிறோன்ற ஒரு பேர் வரணும், அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் இவங்க வீரர்களை அனுப்பி நிஜமாவே இவங்க தடுத்து நிறுத்துறாங்களா அப்படின்னு பார்க்கலாம் நாம. இது வந்து நேட்டோ நாடுகள் இல்லாமல் தனிப்பட்ட ஒரு 3 நாடுகள் வந்து போயிடலாம். ஃபைனலாக ட்ரம்ப் அவர்கள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபாக்ஸ் நியூஸில் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உக்ரைன் வந்து தனது ஃபார்மர் லைஃப்பை, தனது முன்னாடியான வாழ்க்கையை வந்து நாங்கள் திரும்ப பெற வைக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உயிரிழப்புகள் இல்லாத, தாக்குதல் நிகழ்த்தாத ஒரு அமைதியான உக்ரைனை நாங்கள் திரும்பி வாங்கி கொடுக்குறோம், அதுவே மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்ட்டார். அப்போ இதில் பல வார்த்தைகள், பல சூட்சமங்கள் இருக்குது. கிரிமியா பகுதி அவங்களுக்கு தான், நேட்டோ நாடுகள் அது வந்து கற்பனைக்கு எட்டாத ஒரு நிகழ்வுகள், நேட்டோ உள்ள நுழையிறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே ரஷ்யா தரப்பில் லாவ்ரோ அவர்கள் வந்து கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச், அதாவது டெரிட்டோரியல் எக்ஸ்சேஞ்ச் வந்து கண்டிப்பாக இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, நாங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கோன்றதான் சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் இங்கே ஐரோப்பாவுடைய தலைவர்கள் இங்கெல்லாம் போயிட்டு கடைசியில் என்ன தலையாட்டிட்டு வந்திருக்காங்கன்னா, இப்போ ரஷ்யா உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது அந்த டெரிட்டோரியல் எக்ஸ்சேஞ்சை ஒத்து கேட்டாங்கன்னா ஒத்துக்கிறன்ற அடிப்படையில் தான் வந்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அதற்கு தான் ஜெலன்ஸ்கி வந்து நானும் புட்டினும் தனிப்பட்ட முறையில் சந்திச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் அங்கே இருந்த நிகழ்வுகள். ஆனால் நான் காலையில் சொன்ன மாதிரி தான் அடிஷ்னலாக 9 பில்லியனுக்கான ஒரு பேக்கேஜ், செக்யூரிட்டி கேரண்டிக்கான டேபிள் போயிட்டு இங்கே அமெரிக்கா கிட்ட ஆல்மோஸ்ட் கையெழுத்து போடாத குறையாக கொடுத்துருக்காங்க. நான் மறுபடியும் கொசுவத்தி சூழல் எடுத்து ரோல் பண்ண விரும்புகிறேன். நான் இதே இப்போ ஐரோப்பானுடைய தலைவர்னா துணைத் தலைவர்களாக இருக்கக்கூடிய, துணைத் தலைவர் கூட இல்லை, அந்த மாதிரி நடித்து கொண்டிருக்கிற பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள், யூகே ஸ்டார்மர் அவர்கள், ஜெர்மனியினுடைய ஃப்ரைட் ரைஸ் அவர்கள், இந்த மும்மூர்த்திகள் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஏன் அமெரிக்கா மட்டும் தான் ஆயுதங்கள் இருக்கா, நம்மக்கிட்ட ஆயுதங்கள் கிடையாதா? தொடர்ந்து அவங்கக்கிட்டே வாங்கிட்டு இருந்தால் நம்மளோட தொழில்கள்லாம் எப்போ முன்னேறது, நம்ம எங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம ஏன் கொடுக்கக்கூடாது, எவ்வளோ ஒரு தவறு இழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வேற வசனம் பேசின இவங்க தான் இன்னைக்கு போயிட்டு உங்கள் ஆயுதம் விட்டால் எங்களுக்கு வேற வழி இல்லை, நீங்கள் எங்களை பாதுகாக்காமல் விட்டுட்டா எங்கள் ஐரோப்பாவுக்கே செக்யூரிட்டி இல்லை, தெய்வமே உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்கள் ஐரோப்பாவுக்கும் ஒரு செக்யூரிட்டி கேரண்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு காலில் விழாத குறையாக கெஞ்சிட்டு வந்திருக்காங்க. யார்? ஐரோப்பா நாடுகள். இது வந்து நான் ஒரு ரொம்ப லோக்கலான விமர்சனம் நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் பகிர்ந்த புகைப்படத்தையும் இப்பயே நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கணக்கு நேராக வருங்க. ஒரு நாட்டை தனிப்பட்ட முறையிலையும் சரி மற்றதுலையும் சரி எண்ணம் போல தான் வாழ்க்கை. அது எல்லா நாடுகளுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் நாடுகளுக்கும் பொருந்தும். அது என்றாக இருந்தாலும் சரி, 10 வருஷம் இல்லைனாலும் சரி, 15 வருஷம் இல்லைனாலும் அது நடந்தே தீரும். கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அமெரிக்கா நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொன்னோம், வான் பகுதியில் ஏதாவது ஏர் டிஃபென்ஸ் வந்தது அப்படின்னா தடுக்கிறதுக்கான வான் பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இப்போ இந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் மீதெல்லாம் கொடுக்குறாங்களா, அதுதான் என்னுடைய கேள்வி. ஒன்றே ஒன்று தான். அன்றைக்கி நான் வந்து உங்ககிட்ட சவால் விட்டு சொல்லியிருந்தேன். ஆமாம், நீங்களும் என்னோட சேர்ந்து அந்த சவாலை ஏற்றுக்கிட்டீங்க. ட்ரம்ப் அவர்கள் குறைஞ்சது ஒரு 30லேருந்து 40 பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து கொடுக்குறேன், முடிஞ்சது நீ ரஷ்யாவுடைய கதை அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் அந்த 3 பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ்க்கு மேலே போகலை. குறிப்பு, அந்த ஜெர்மனியில இருந்த லாஸ்ட்டாக ஒரு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கூட அனுப்புனாங்கல்ல, அது கூட சரியாக ஒர்க் ஆகலைன்ற ரிப்போர்ட் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. இதுதான் சார் இவங்க டைலாக்கு. அன்னைக்கு ரஷ்யா அடிக்கும் போது என்ன சொன்னாங்க, அவ்வளோதான், இன்னைக்கு தெருவுக்கு தெரு, எப்படி தெருவுக்கு தெரு வந்து நாங்கள் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை நிறுத்தி ரஷ்யாவை முடிக்க போறோம்னு சொன்ன அடுத்த நாளே வந்து முடக்கி போய் இங்கே வந்து உக்காந்துருக்காங்க. இது கூடுதல் தகவல் ஐயா. ஆனால் ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு, ஐரோப்பா நாடுகளுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, அவங்க உக்ரைனே ஹோம்மேடு ப்ராடக்ட் அப்படின்னா ஃப்ளமிங்கோ க்ரூஸ் மிசைல்ஸை வந்து தயாரிச்சிருக்காங்களாம். இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, ஆல்மோஸ்ட் 3000 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய க்ரூஸ் மிசைல்ஸ். இங்கே உக்ரைன்லேருந்து அடித்தாங்கன்னா இங்கே ப்ளூ கலர் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லா இடத்துலையுமே தாக்கல் நடத்துமா. ஆல்மோஸ்ட் முடிச்சிடுவோம் கதையை, இனி ரஷ்யாவுக்கு இருக்கு வேட்டு, முடிச்சு தள்ள போறன்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இடைப்பட்ட நாட்களில் கொஞ்சம் டஃப் கொடுக்குறாங்க. உக்ரைன் வந்து பழைய மாதிரிலாம் இல்லை, இப்போ நிறைய டஃப் கொடுக்குறாங்க. அவங்க வெப்பன் ப்ரொடக்ஷனில் நிறைய டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஓரளவுக்கு. இங்கே ஐரோப்பா நாடுகள், அமெரிக்கா எல்லாமே டெக்னிக்கல் ஓரியன்டாக பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இந்த இடத்துல ஒரு 1000 இறந்த வீரர்கள் உக்ரைனுடைய சோல்ஜர்ஸை மறுபடியும் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, லோடு கட்டி அனுப்பிவிட்டாங்க. பாருப்பா, இந்தப்பா வச்சுக்கோங்கப்பா, இருந்தவங்களான்ற மாதிரி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் உக்ரைன் வந்து இறந்த வீரர்கள் அனுப்பின மாதிரி எனக்கு தெரியல. இன்ன வரைக்கும் ரஷ்யா மட்டும் தான் அனுப்பிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வேறு அன்றைக்கி 19 லட்சன்றதுக்கு பதில் 1,93,00,000 சொல்லிட்டேன். அன்றைக்கி 19 லட்சத்துக்கு மேலே இறந்து போன லிஸ்ட்டு ஒன்று சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்த்தோம்னா அவங்களாம் எங்கன்னே எனக்கு தெரியல, அந்த கணக்கு எங்கே எடுக்குதுன்னு தெரியல. அடிஷ்னலாக 2 பெரிய தாக்குதல்கள் பார்க்க முடியுது. ஏற்கனவே காலைல சொன்னதான், உக்ரைனில் இருக்கக்கூடிய கிரம்செக் என்ற ஆயில் ரிஃபைனரி போல்டோவா ரீஜனில் ஒரு பெரிய ரிசோர்ஸ் தாக்கல் நடத்துகிறாங்க. ஒரு பெரிய ட்ரெயின் ஃபுல்லாக ஆயில் ரிஃப்யூவில் கொண்டுட்டு போயிட்டுருக்கிற ரஷ்யானுடைய அந்த ட்ரெயின் மீது ஒரு 4 ட்ரோன் மூலிமா ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அடிஷ்னலாக இந்தியாவுக்கு என்ன பெனிஃபிட், இந்தியா வந்து இடையில மிரட்டுன்ற பேரில் ஒரு பெரிய நற்காரியம் செய்திருக்கிறார்கள் என்றால், நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், வாங்கி அவர்கள் யார், சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். இந்தியா வந்து 4-5 அக்ரிமெண்ட்டில் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. நான் ரீசெண்டாக எங்கள் அப்பா கிட்ட கூட ஒரு முந்தானேத்து நான் ஊர்லேருந்து நான் வீடியோ போட்டல, அப்போ கேட்டேன் நான், இந்த உரம்னுடைய விலையெல்லாம் எப்படிப்பா விலை ஏறி இருக்கான்னு. ஆமாம், கடந்த 4 மாதமாக விலை ஏறிட்டு தான் இருக்குது, பயங்கரமாக விலை ஏறிடுச்சுன்னு தான் சொன்னார். ஒவ்வொரு மூட்டைக்கும் தனிப்பட்ட முறையில் 300 ரூபா 400 ரூபாய் ஏறி இருக்குன்னாரு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, சீனா நம்மளுக்கு இறக்குமதி சீனா கிட்ட தான் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க நிறுத்திட்டாங்க, திடீர்னு ஃபெர்டிலைசரை வந்து நிறுத்திட்டாங்க. ஆனால் நம்ம நிறைய பேர் நினைக்கலாம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கியிருக்கலாம், டிஸ்டன்ஸ் அதிகம். நம்ம சீனா கிட்ட பக்கத்துலேருந்து வாங்குறத விட அங்கே ரஷ்யா கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் தள்ளி. ஆனால் ரஷ்யா அதை சலுகை விலையில் கொடுக்கல, மற்ற ஆயில் ரிஃபைனரி மாதிரி இது வந்து சலுகை விலையில் கொடுக்கறதில்ல. அதனால் நம்ம பெரிய ஒரு டிமாண்டாக இருந்தது. இன்றைக்கி சீனா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ஃபெர்டிலைசரை வந்து நாங்கள் பேன் பண்ணது, ரேர் எர்த் எலிமெண்ட்டு ப்ளஸ் வந்து டனல் மிஷின்ஸ், இது எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் சொல்லிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு 5 டாப்பிக்கில் பெரிய அளவுக்கான விவாதங்கள் கையெழுத்தாகப்பட்டிருக்குது, எல்லாம் பேசப்பட்டதாக சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு கண்டிஷன், நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய எல்லை விவகாரத்தை பெரிய அளவுக்கு நாங்கள் பேசி தீர்த்துக்கிட்டோம், அதில் அடுத்தடுத்த கட்டங்களை நாங்கள் பேச போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாருடைய தலைமையிலும் டிஸ்கஸ் பண்ணுது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த டீமிலிட்டைசேஷன் அப்படின்னா அந்த எல்லை பகுதியில் எந்தெந்த பகுதியில் இராணுவத்தை குறைக்கலாம் கூட்டலான்ற ஒரு விஷயத்தையும், மூன்றாவது விஷயம் என்னன்னா, தீவிரவாதத்துக்கு எதிராக இரண்டு நாடுகளும் இணைந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனில் என்னெல்லாம் நம்ம இணைந்து வேலை செய்யலான்ற மாதிரி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு, அதாவது நம்ம பிரம்மபுத்திரா மேலே ரிவரில் ஒரு பெரிய அணை ஒன்று கட்டுறாங்க. அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு டேஞ்சராக நாங்கள் கருதுகிறோம். அதனால் எங்களுக்கு வெளிப்படைத்தன்மை தேவை, எல்லாமே எங்ககிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணுன்றதுக்கு ஓகேன்னு இருக்காங்க. ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தைவான் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சீனாவுடைய ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதியாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதனால் எங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூலாம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய பிக் மூங்க. தைவான் வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதியாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தைவான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியா கிட்ட போட்ட அக்ரிமெண்ட்டை வந்து அது கொஞ்சம் பரிசீலனை பண்ணுவாங்க. ஓஹோ, நீங்கள் சீனாவுக்கு ஓகே பண்ணுறீங்களா அப்படின்ற ஒரு வார்த்தையும் தெரியல சொல்லுவாங்க. ஏன்னா இந்த விவகாரத்தை நம்ம 2020 நம்ம இந்தியா வந்து கையில் எடுத்தது. என்னென்னா, அவங்க பெரிய அளவுக்கு ரொம்ப நாங்கள் தைவான் சீனாவுக்கான அங்கீகரிக்கப்பட்ட நாடு இல்லை, அது வேறு நாடுன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். பட் இன்னைக்கு வந்து அந்த வார்த்தையை நம்ம பின்வாங்குறோம். இதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இதுக்கு பின்புலமாக கடினமாக உழைத்த அமெரிக்காவுக்கு நன்றி கடன். ஆனால் இதில் இன்னொரு டேஞ்சர் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ ஜெய்சங்கர் அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இங்கே பேசிட்டு இப்போ அடுத்து ரஷ்யாவுக்கு போகிறாரு. 3 நாள் பயணம். இன்றைக்கி என்ன 18, 19, 19, 20, 21, இந்த 3 நாள் பயணமாக போய் அங்கே இறங்கிட்டார். இது மாதிரி நம்ம மாறி மாறி வேலை செஞ்சிட்ருக்கோம். இங்கே சீனா, ரஷ்யா எல்லாமே ஒருங்கிணைக்கிறதுக்கான பணிகளை வந்து மிகப்பெரிய அளவுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்புறம் வாங்கி அவர்கள் மோடி அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சிருக்காங்க, SCO சம்மிட்டுக்காகவும் மற்ற ஒரு மீட்டுக்காகவும். நார்மலாகவே பிரதமரை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்டிலையும் என்ன பண்ணால் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை கொஞ்சம் ரேராக தான் சந்திக்க மாட்டாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சகம் போயிட்டு போவாங்க. அதே மீறி சந்திச்சாங்கன்னா அது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பை காட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இது வந்து பார்க்குறாங்க. சரி, எல்லாமே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சீனா வந்து எப்பவுமே இரண்டு நிலைப்பாடில் இருப்பாங்க, நம்பக்கூடாது. ஏன்னா இந்த லெட்டர் பேடில் பாருங்கள், deputy prime minister foreign minister அவங்க முகமது இசாக் தார் பாகிஸ்தான்லேருந்து அப்படியே வாங்கியவர்கள் இங்கிருந்து நேராக எங்கே கிளம்புறாரு? ஆகஸ்ட் 21க்கு அப்புறம் அவங்க பாகிஸ்தானுக்கு போகிறார். பாகிஸ்தானில் போயிட்டு ஸ்ட்ராட்டஜிக் கோஆபரேட்டிவ் பார்ட்னர்ஷிப்லேருந்து எல்லாமே போட போகிறோன்றாங்க. குறிப்பாக நீர்மூழ்கி கப்பல் அவங்க கிட்ட இல்லை பாகிஸ்தான்கிட்ட. அதை பெரிய அளவுக்கு கட்டமைப்பதற்காக ஒரு பெரிய அக்ரிமெண்ட் இது ஏற்கனவே போட்டது. அவங்க போய் பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. இது பயங்கரமாக விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. சீனா பற்றியா இங்கேயும் வந்து அங்கேயும் போகிறாங்கன்னாங்க. அதே கேள்வி தான் நான் இன்னொரு இடத்துல வைக்கிறேன். அப்போ இந்தியா நம்ம பிலிப்பைன்ஸுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையிலேருந்து எல்லாமே கொடுக்குறோம் நம்ம. அப்போ நம்ம ரீசெண்டாக கூட அக்ரிமெண்ட் இப்போ அதுவும் தான் வந்து உறுதி செஞ்சுருக்கிறோம். அப்போ நம்மளும் அதே தானே, கரெக்டுங்களா இல்லையா? நம்மளும் அதே இரட்டை நிலைப்பாடு இருக்குமா இல்லையா? அதனால் இதெல்லாம் முன்னாடி இருந்த நிலைப்பாடு. அது வந்து எல்லாமே அந்த நாடுகள் இருக்க தான் செய்வாங்க. அதனால் நம்ம வெறுமனே சீனாவை மட்டுமே குற்றம் சொல்வது நியாயம் அல்ல. நம்மளும் அங்கே பிலிப்பைன்ஸுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். Your honour, பிலிப்பைன்ஸுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையெல்லாம் கொடுக்குறோம். அதுக்கும் சீனா ஒரு சில எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. சீனா நம்ம கிட்ட வருவாங்க. எப்போ வருவாங்கன்னா அங்கே கண்டிப்பாக அமெரிக்காவுடைய டாமினேஷன் வந்து பாகிஸ்தானில் அதிகமாயிட்டே இருக்கும். அவங்க உள்ள நுழைய நுழைய அது சீனா வெளியேறியே தீரும். அது வெளியே வந்தே ஆக வேண்டும். அது காலத்தின் கட்டாயம், பொறுத்திருங்கள். இல்லை என்றால் அமெரிக்கா இந்தியா பக்கம் நேருவும், அப்படி விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இது எல்லாம் நடந்தே தீரும். சரி, இன்னொரு நன்மையும் செய்திருக்கிறது. ஆக்சுவலாக அமெரிக்கா என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு இந்த MQ-9 reaper ட்ரோனை வந்து பெரிய ப்ரெஷர் கொடுத்தாங்க வாங்குறதுக்கு. 3-4 வருஷமாகவே பைடன் காலத்திலிருந்தே நம்மளுக்கு ஒரு அழுத்தம் ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. பட் இந்த தடையினால இந்த பெரிய அளவுக்கு அடுத்தடுத்து வரி விதிச்சதுனால இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, 3.4 பில்லியன் அளவுக்கான டீல், அதாவது மேல் ட்ரோன் அப்படின்னு சொல்லுவாங்க, fast tracking indigenous MALE drone, Adani Drishi 10 அப்படின்னு சொல்கிறாங்க. இது இஸ்ரேலினுடைய ஹெர்மஸ் 900 வேரியன்ட் இங்கே டைப் பண்ணி இங்கே அதானி நிறுவனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு 3.4 பில்லியன் அளவுக்கான ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க 87 ட்ரை சீரியஸ் வந்து உருவாக்குவதற்காக. இது பெரிய சிறப்பு என்னன்னா 36 மணி நேரம் தொடர்ந்து பறக்கும், 450 கிலோ பேலோடு. இது நம்ம சீனான்ற பாருங்க, இஸ்ரேலோட அக்ரிமெண்ட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ரீசெண்டாக கூட இந்த ட்ரோன் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை போது பெரிய அளவுக்கு பயன்படுத்தப்பட்டது. உளவு வேலைகளும் சரி, மீதி எல்லாமே துல்லிய தாக்கல் நடத்துவதற்கும் இது பெரிய அளவுக்கு பயன்படுத்தப்பட்டது. ஸோ இந்தியா முழுமையாக அமெரிக்காவோட MQ-9 reaper ட்ரோனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ யாரோ பொழைக்கிறதுக்கு இங்கே நம்ம இந்தியாவிலே மேக் இன் இந்தியா ப்ராடக்டே வாங்கலாம்னாங்க. பட் இதுவுமே இங்கே எதிர்கட்சிகளால் விமர்சனம் செய்யப்படும். ஸோ அதானிக்கு தான் கொடுத்துருக்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படும்ன்றது கூடுதல் தகவல். நான் இதை இரண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். நம்ம இதை நான் அதை நான் உங்கள் ஆன்சரில் விட்டுறேன் நான். இதே அமெரிக்கா பார்வையில் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னாங்கன்னா, இன்னைக்கு துளசி ஜப்பார்டு யாருங்க, உளவுத்துறையினுடைய மிக முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு பெரிய தகவல் ஒன்று சொன்னாங்க. யூகே என்ன பண்ணுறாங்க, ஆப்பிள் நிறுவனத்தோட அந்த சீக்ரெட் கோடு இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே கேட்குறாங்க. ஏன்னா இங்கே நீங்கள் பெரிய உளவு பார்க்குறீங்க, நிறைய எங்களுக்கு சந்தேகம் வருது, அதனால் இந்த என் டு என்கிரிப்ஷன் கோடு எங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்க. ஆப்பிள் வந்து இது ப்ரைவேசியை வந்து பாதிக்கும், அப்புறம் ஆப்பிள் ஃபோன் வாங்குறதும் எல்லாமே நின்று போயிடும், இது வந்து அமெரிக்காவுக்கு பெரிய லாஸு. அதனால் வந்து யூகே கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 2 மாதமாக அதை நடத்தி இன்றைக்கி சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி சக்ஸஸ் பண்ணி ஆப்பிள் நிறுவனத்தை வந்து சேவ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கேட்க மாட்டாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டாங்க. அது அவங்கவுங்க நாட்டோட நிறுவனத்தை வளர்த்துறதுக்கான பங்கு, அங்கே அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தியாவில் அந்த பிரச்சனை இருக்குன்றது கூடுதல் தகவல். அதற்காக நான் யாரையும் எங்கேயும் தூக்கி பிடிக்கவில்லை, நான் உங்களுக்கு அதுக்காக உங்களுடைய பங்குகளாக விட்டுறேன்றது ஒரு கூடுதல் தகவல். என்விடியா வந்து என்ன கற்றுக்கிட்டாங்க இந்தியா மூலியமானா, சரி நம்ம கொஞ்சம் ஏமாந்த உடனே நம்மளே ஓனா இங்கே தயாரிச்சுக்கலாம், ப்ரொடக்ஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரோன் விவகாரத்தில் வரும்போது சீனாவும் அதே தான். இந்த என்விடியா சிப்புக்கெல்லாம் பெருசாக தடை விதிச்சு, குறிப்பாக அமெரிக்கா N20 மாடலை வந்து விற்கக்கூடாதுன்னு பெருசாக தடை விதிச்சாங்க. அதனால் இந்த என்விடியா சிப் வந்து என்ன பண்ணாங்க, 330Aன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாற்றி சீனாவுக்காக ஸ்பெஷலாக ப்ரொடக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் சீனாவை வாங்குறாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தகவலுங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அமெரிக்காவுடைய ஒரு சில தகவலை முடிச்சுட்டு நேராக நம்ம இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். அடுத்த ஒரு யுத்தம் வந்து வெனிசுலா மீது தாக்கல் நடத்துவதற்கான பிரத்யோக அறிவிப்புகள் எல்லாமே வந்துருச்சு. கிட்டத்தட்ட இந்த 4000 வீரர்கள் கரீபியன் கடல் பகுதியில் போறாங்கன்னு சொன்ன இல்லையா, 2 நாளாக குய்யோ முய்யோன்னு கத்திட்டு இருக்கேன் இல்லையா, அது வேற ஒன்றும் இல்லை, அங்கே வெனிசுலா கிட்ட போய் நிலைநிறுத்த சொல்லியிருக்காங்க. அடுத்த 34 மணி நேரத்தில் கவுண்டர் அட்டாக், குறிப்பாக மேஜர் காற்றல் மீதெல்லாம் தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடந்த 2 நாட்களாக கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ரீஃபுல் டேங்கர் எல்லாமே வந்து இங்கிருந்து கிளம்பி போயிருக்கு. அடுத்தடுத்து 3 3 விமானங்களாக இங்கிருந்து கிளம்பி போயிருக்கு. அது எல்லாமே மறுபடியும் அங்கே வெனிசுலா பக்கம் தான் போயிருக்குன்னு ஒரு கூடுதல் தகவல். வெனிசுலாவும் என்ன பண்ணிட்டாங்க, நிறைய படை வீரர்கள், கிட்டத்தட்ட 4.5 மில்லியன் பொலிவேரியன் பார்லிமெண்ட் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாமே தயார் நிலையில் இருக்க சொல்றாங்க. எந்த நேரத்துலையும் நம்ம தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், தாக்குங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க தயாராகிட்டாங்க. இது கூடுதல் தகவல். இப்போ நம்ம நேராக அமைதியை நோக்கி போகிறோம். எந்த இடத்துல அமைதி? காசாவில். பெரிய ஷாக்கிங் இல்லை? ஆமாம். யாரு? ஹமாஸ். ஹமாஸ் வந்து நேற்று, ஆக்சுவலாக நேற்று இரவே சொன்ன செய்திங்க, நேற்று இரவே வந்த செய்தி. நேற்று நைட்டே ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு ஃபீல் பண்ணேன் நான். அப்புறம் காலையில் சொல்லலாம்னு நினச்சேன், காலையில் அதை விட 35 நிமிஷம் பேசிட்டேன். அதையெல்லாம் டேக் எடுத்து 28 நிமிஷம் பேச டெலிட் பண்ணி போகிறதுல போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ நான் எவ்வளோ நேரம் ஆனாலும் விட போகிறதுல எல்லா செய்தியும் சொல்லணுன்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கிறனால அதை சொல்லிடுறேன் நான். நேற்று இரவு ஹமாஸ் கத்தாரும் அந்த பக்கம் எகிப்தும் கொடுத்த ப்ரொபோசல் நாங்கள் ஒத்துக்கிறோம்னு சொல்கிறோம். அப்படி என்னங்க ப்ரொபோசல் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு 1000 மீட்டர் டீப் இன்சைடு இஸ்ரேல் வந்து விலகணும். ஹமாஸ் பதிலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, 10 பேர் உயிரோடு இருக்கக்கூடிய பிணைய கைதிகளும் மீதி இறந்த ஒரு 6 பேர்த்தையும் வந்து விடுறாங்க. பதிலுக்கு 1000 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஸ்கொயர் மீட்டர் மட்டும் இல்லாமல் 1000 மீட்டர் மட்டும் இல்லாமல் ஸ்கொயர் மீட்டர் 1000 மீட்டர் மட்டும் 1000 மீட்டர் மட்டும் இல்லாமல் இங்கே 140 பேர் வந்து சென்டென்ஸ், அதாவது வாழ்நாள் சிறை தண்டனை அறிவித்திருக்காங்க, அனுபவிச்சுட்டு இருக்காங்களாம் அங்கே இஸ்ரேலோட சிறைச்சாலையில். அவங்கள பதிலுக்கு விட சொல்கிறாங்க 140 பாலஸ்தீனத்தை. அது இல்லாமல் எங்களுக்கு தேவையான கரண்ட்டு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு அடிப்படை தேவையை கொடுக்கணும், ரீஹெபிலிட்டேஷன், அந்த ஹாஸ்பிட்டல், பேக்கரிஸ், இந்த ரிபிள் மூவ்னா அந்த கட்டிடங்கள்லாம் எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. UAE உள்ளே அனுப்பணும், ரெட் கிரசன்ட் உள்ளே அனுப்பணும், இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனுடைய ஆப்ரேஷனை வந்து நீங்கள் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வரணும்னு பயங்கரமான கண்டிஷன்லாம் போட்டாங்க. சரி, இதுக்கு வந்து இஸ்ரேல் ஏற்றுக்குப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா நான் உங்ககிட்டே நான் விட்டுறேன். நான் எவ்வளோ குறிப்பாக இப்போ ஹமாஸ் வந்து ரெட் கிரசன்ட் எங்களுக்கு வேணும், ஐநா உள்ளே வேணுன்றதான் இப்போ இஸ்ரேலுக்கு பெருத்த சந்தேகம் வந்துருச்சு. நீ மற்றது எல்லாத்தையும் கூட கேட்டிருக்கலாம், எப்போ நீங்கள் இவங்களை கேட்குறீங்களோ அப்போ அவங்களாம் உங்கள் பங்காளிங்க தான் அப்படின்றத இவங்க இஸ்ரேல் தரப்பில் கிண்டல் அடிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இரண்டு விஷயத்தை பார்க்க முடியுது. அந்த காசாவுடைய மிக முக்கிய பகுதியிலிருந்து ஆல்மோஸ்ட் படைகள் தயாராகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பக்கம் கிளம்புன மாதிரி தான் சொல்கிறாங்க. தாக்குதலுக்கு கடந்த 2 நாட்களாக ஒரு நாளைக்கு சராசரியாக 80 பேர் பக்கம் கொல்லப்படுகிறார்கள். அந்த அளவுக்கான தாக்குதல் தீவிரப்படுத்திருக்கிறது. குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து ஃபுல் பர்மிஷன் வந்து கொடுத்துருக்கிறார். ஏன்னா சீக்கிரமாக எங்களுக்கு பிணைய கைதிகள் எல்லாத்தையும் கொண்டு வரணும், ரொம்ப சீக்கிரமாக முடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா நான் நோபல் பரிசு வாங்குறதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் முடிச்சுட்டு கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ன்ற மாதிரி ரெக்வஸ்ட் வச்சதுனால கேட்ஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாசாங்க வேலை பசப்பு வேலைலாம் எங்ககிட்ட வேண்டாம். ஏன்னா நீங்கள் எதுக்காக ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் உள்ள நுழையிறோன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ நாங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை ஆட்டோமேட்டிக்காக பண்ணிவிடுவோம். இப்போ கூட உங்களுக்கு உத்தரவாதம் இருக்குது, முழுமையாக விடுதலை பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. அதே தான் நெதன்யாகு அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இது அமைதிக்கு வந்ததா வரலையான்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இஸ்ரேல் தயாராக இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை அவங்க ஏற்றுக்கல. அவங்க இது எல்லாமே அமெரிக்காவுடைய கோரிக்கை ஏற்றுக்கிறனா தான் ஓகே ஆகும். ஏன்னா அமெரிக்கானுடைய இடைத்தரகரையாக கொஞ்சம் இஸ்ரேல் சப்போர்ட்டாக இருக்கிறனால பெரும்பாலும் ஹமாஸ் இப்போ ஒத்துக்கிட்டாங்க. பட் இஸ்ரேல் ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நானே முன்கூட்டியே சொல்கிறேன், அவங்க சொன்ன ரிப்ளை எல்லாம் பார்க்கும்போது தெரியல. ஏன்னா இன்னொரு பென்குவி இருக்கிறார்ல, அவர் ரொம்ப டென்ஷனான ஆளாச்சே. அவர் இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஆட்சி கவுத்துட்டு போயிட்டே இருந்துருன்றார். ஏற்கனவே கொஞ்சம் மைனாரிட்டி அரசாக இருக்காங்க நெதன்யாகு அவர்கள். இது முடிவு ஏற்றுக்கிட்டு ஆட்சி கலைஞரான அடிப்படையில் கூட அவர் ஏற்றுக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நெதன்யாகு அவர்கள் ஆஸ்திரேலியா மீது கொஞ்சம் கடும் டென்ஷன் ஆகிறாரு. ஆஸ்திரேலியா பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரம் கொடுத்த உடனே நெதன்யாகு அவர்கள் தனது எக்ஸலத்தில் என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, தொடர்ந்து வரலாற்று பிழை செய்து கொண்டிருக்கிறது ஆஸ்திரேலியா, அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஜீவ மக்கள் வந்து இந்த வீக் பிரசிடெண்ட்டை வந்து பார்த்துப்பாங்கன்ற மாதிரி தனது எக்ஸலத்தில் போட்டிருந்தார் வந்து கூடுதல் தகவல். சரி, இந்த வீடியோவோட நிறைய பகுதியில் நான் இரண்டு விஷயத்தை பேசணும்னு விரும்புகிறேன். நான் நார்வேங்க, நார்வேனுடைய பிரின்சஸ், அதாவது அங்கே மன்னர் இருக்கார், நார்வேல மன்னர் இருக்காங்க, ராணி இருக்காங்கல்ல, அவங்களோட பையன் 32 வயசுங்க. இந்த 32 அஃபென்ஸு, ரொம்ப சின்ன பையன்தான் அவன், 32 வயசுக்குள்ள அதை விட சின்ன பையன்தான். 2018லேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 4 ரேப் கேஸ் இருக்குது இவன் மேலே. 4 ரேப் கேஸு, அப்புறம் டொமஸ்டிக் அப்யூஸு, வேண்டலைசிங், இது மாதிரி நிறைய விஷயங்கள், பெண்களை தேவையில்லாமல் இந்த வீடியோ பதிவு எடுக்கிற மாதிரி நிறைய ஆள் பயங்கர ஆளாக இருப்பான் போல அவன். எப்போவுமே அந்த ஒரு லெவலுக்கு மேலே இருக்கக்கூடிய பசங்களாம் அப்படி தான் இருக்காங்க போல். அவனுக்கு வந்து இப்போ 10 வருட சிறை தண்டனை கொடுத்துருக்காங்கன்னா நார்வேல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கான். மிகப்பெரிய ஒரு கிங்கோட பையன், மன்னரோட பையன் அடுத்தடுத்த அபியூஸ் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கான்றதுனால இந்த ஒரு தண்டனை கொடுத்தது பெரிய விஷயம். அடுத்து நான் ஈரானோட முடிக்க விரும்புகிறேன். அடுத்து நான் ஈரான் விவகாரத்தை பேசணும்னு நினச்சேன், போதும். அப்புறம் உங்களை நான் டயர்டாக்க விரும்பல, நாளைக்கு பேசிக்கிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.